என் அன்பு குழந்தையே, உன் பிரத்யங்கரா என்னுடைய நெற்றி பொட்டினை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, தொட்ட அடுத்த நொடி முதலே உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிரடி மாற்றத்தை காண்பதற்கு நீ தயாராக விட வேண்டியதுதான். ஏனென்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த பிரத்யங்கரா அத்தனை சுலபமாகவெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் கொடுக்கவில்லை என்பது நான் நன்கு அறிவேன். என் குழந்தை, பல கஷ்டங்களை கடந்துதான் இந்த வாழ்க்கையில் இத்தனை தூரம் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை வாட்டி வதைத்ததோ, எந்த சோதனைகள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்ததோ, அதையெல்லாம் கடந்து நீ இப்பொழுது வாழ்வதற்காக வெளியே வந்திருக்கின்றாய். இதற்கு மேலும் நாம் இப்படியே விட்டு விடுவோமானால் நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகளும் வேதனைகளும் தான் மிஞ்சி நிற்கும். நாம் இங்கே வாழ்வதற்கு எதுவும் இல்லாமல் போய்விடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி விட்டதல்லவா? இந்த பிரத்யங்கரா உன்னுடைய மனநிலையை முழுமையாக உணர்ந்தவள். நீ இப்பொழுது இருக்கின்ற சோதனைகள் என்னவென்று தெளிவாக தெரிந்தவள். அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையை நீ சரியாக காத்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, நடந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை வாழ்க்கையின் நல்லபடியாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. எல்லா வேதனைகளும் சோதனைகளும் உன்னை வந்து ஆட்டி படைத்த நொடியிலேயே என் பிள்ளை, இந்த வாழ்க்கையே முடிந்து விட்டது, இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு நினைப்பதற்கு எதுவும் இல்லை என்று உன்னை எண்ண வைத்ததல்லவா? இதையெல்லாம் தாண்டியும் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்று நினைத்து நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு அடியையும் இந்த தாயானவள் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்தும் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எது எது எந்தெந்த நேரத்தில் உன் கைகளில் கிடைக்க வேண்டுமோ அது அது அந்த அந்த நேரத்தில் உன் கைகளில் வந்து கிடைக்கும்படி அம்மா ஏற்கனவே எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் சரியாக செய்துவிட்டேன். இனிமேலும் இந்த நிலை தொடரும் என்று நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் என்னவென்று நீ சில நாட்களிலேயே தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
பிரத்யங்கராவின் நெற்றி பொட்டை தொடும் பொழுது உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் வந்தது? நம் தாயானவள் நெற்றி பொட்டை தொடுவது என்பது எத்தனை பேருக்கு கிடைக்கின்ற பாக்கியம்? அவ்வளவு எளிதாக பிரத்யங்கராவினுடைய நெற்றி பொட்டினை தொட்டுவிட முடியுமா என்ன? அப்படி இருந்தும் நமக்கு இதை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் இந்த வாய்ப்பினை நாம் விட்டுவிடக்கூடாது என்று நினைத்துதானே என் பிள்ளை நீ தொட்டாய். அதனால் உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக நல்ல பலனை உன் வாழ்க்கையில் கொடுப்பேன். உன்னை ஒருபொழுதும் நான் ஏமாற்ற மாட்டேன். என்ன நடக்கின்றது வாழ்க்கையில், உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் தெளிவாக உணர்ந்து உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை இனிமேல் நீ தெளிவாக கண்டறிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை சங்கடத்தை கொடுத்து விட்டதை எண்ணி வருந்தாதே. இந்த பிரத்யங்கராவின் அன்பு கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்படு. அம்மா சட்டென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். எந்த ஒரு விஷயத்தை நினைத்து என் பிள்ளை வேதனை கண்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கை முழுமைக்குமாக உனக்கு வேண்டும் என்று நினைத்து என் பிள்ளை வேதனைப்பட்டாயோ, அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி முழுமையாக தருகின்றேன். முழுமையாக தருகிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் உனக்கு நீ கேட்கின்ற விஷயத்தை நிரந்தரமாக தருவேன். அதாவது வாழ்க்கை முழுமைக்குமாக உனக்கானதாக தருவேன். இடையிலேயே உன்னை விட்டு செல்வதாக ஒரு பொழுதும் அது இருக்கக்கூடாது. காலம் முழுவதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதாக அது இருக்க வேண்டும். இடையில் உன்னை விட்டு பிரிந்து சென்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குத்தான் மிகுந்த வேதனையை கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்காமல் உனக்கு முழுமையான சந்தோஷத்தையும் மனநிறைவையும் எந்த விஷயம் கொடுக்கின்றதோ நான் அதை அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றேன் என்பதனை என் பிள்ளை ஒரு காலமும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வேதனையின் உச்சம் என்றால் என்ன தெரியுமா? உண்மையாகவே உன்னை விட அதிகமான காயங்களோடு இருப்பவர்களிடம் கேட்டால்தான் அது என்னவென்று உனக்கு புரியும். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் நம்முடைய நிலைதான் இங்கு இருப்பதிலேயே மோசமான நிலை என்று. ஆனால் உன்னை விட மோசமான நிலையில் இங்கு வாழவும் முடியாமல் வீழவும் முடியாமல் எத்தனை பேர் தவித்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்துதான் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்கின்றது. இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுப்பதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உன்னை தேடி வருகின்ற உதவிகளை பெறுவதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிரு. உதவிகள் என்பது இந்த மனிதர்களிடத்திலிருந்து அல்ல என் பிள்ளையே, நான் தெய்வத்திடம் இருந்து சொல்கின்றேன். நல்ல நாட்களில் தெய்வம் உன்னை தேடி வந்து தருகின்ற உதவிகளை எல்லாம் ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக் கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு உயிரூட்டுபவர்கள் தெய்வங்கள் அல்லவா? நீ என்ன நினைத்தாலும் சரி, அதை உன் வாழ்க்கையாக மாற்றக்கூடிய திறமை அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அப்படியானால் அந்த வரிசையில் இந்த பிரத்யங்கரா நானும் உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்யக்கூடியவள்தானே. நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனதாக்க கூடியவள்தானே. அதனால் என்னை நம்பிய என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ முழுமையாக என்னிடத்திலிருந்து பெற்று கொண்டால் போதும். அம்மா ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன்னை தள்ளி நில் என்று சொல்லிவிட மாட்டேன். பிரத்யங்கராவினுடைய அன்பில் எப்பொழுதுமே நல்லபடியாக நீ வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பொழுதும் உன்னை இந்த நிலையிலேயே நான் விட்டு வைத்து விடுவேனோ என்று எண்ணி வேதனைப்படாதே. நிச்சயமாக என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதை உணர்ந்து அதை அந்த நேரத்தில் சரியாக உனக்கு நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் மாறி மாறி வாழ்க்கையில் சுற்றி வளைக்கும் பொழுது எல்லோருக்கும் தோன்றுகின்ற விஷயம்தான், எதற்காக இந்த வாழ்க்கையோ என்று. என் பிள்ளையே, நீயும் அப்படி நினைக்காமல் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களும் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான நாட்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக்குகின்றது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்தாலே போதும். என் பிள்ளை, எப்பொழுதும் போல இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக நீ விரைவாகவே மீண்டு வரப்போகின்றாய். யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ நல்ல நிலைக்கு வரப்போவது உறுதி. அதை இந்த தாயானவள் நான் உனக்கு உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். யாருடைய வார்த்தைகளையும் கண்டு என் பிள்ளை நீ பதறி விடாதே. யார் உன்னிடத்தில் என்ன சொன்னாலும் அதற்காக என் குழந்தை நீ வேதனைப்பட்டு விடாதே. நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கை தந்திருக்கின்றது. அதை சரியாக உனக்கானதாக நீ பயன்படுத்தி கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் இனி உன்னுடையதாகவே மாறப்போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கானதாகவே திரும்ப போகின்றது. எல்லாமும் இந்த பிரத்யங்கராவின் வாக்கின்படி உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் பொழுது இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்வாய்.
என்றும் இந்த பிரத்யங்கரா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பு நாளைய விடியலில் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை வைத்து நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை எப்படி இப்படி எல்லாம் மாறி இருக்கிறது என்று சொல்லி நீயே மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னாலே நம்ப முடியாத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவள் என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நினைவில் வைத்து கொண்டு வெற்றி விடியலை என் பிள்ளை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.